THIRUNALVELI யை உலுக்கிய ஒரு ஆணவ படுகொலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆணவ படுகொலை எப்படி நடந்துச்சு, எதன் அடிப்படையில செய்யப்பட்டது அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியில போட்டிருக்கோம். ஆஹ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா போயிட்டு பாருங்க. அந்த ஆணவ படுகொலை இப்போ எவ்வளவு ஒரு தாக்கத்தை தமிழகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பெற்றோர் இப்போ வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வகையில உங்களை விட நாங்க குறைச்சலா இருக்கோம், நாங்க எல்லா வசதியுமே எங்ககிட்ட இருக்கு, ஜாதிங்கிற ஒரு கட்டமைப்புல எங்களை ஒடுக்கி ஆஹ் மாற்று சாதியினர் பெண்ணை வந்து காதலிச்ச ஒரே காரணத்தினால என்னுடைய பிள்ளைய வந்து இந்த அளவுக்கு கொடூரமா வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கான நீதி கிடைக்கல அப்படின்னா நாங்க என்னுடைய மகனுடைய உடலை வந்து நாங்க வாங்க மாட்டோம். மற்றும் இந்த போராட்டம் மிக தீவிரமாக செய்யப்படும், மாநில அளவான போராட்டமாக இதை நிகழ்த்தப்படும் அப்படின்ட்டு ஆஹ் நீலம் பண்பாட்டு மையமும் தெரிவிச்சிருக்காங்க மற்றும் அவங்க பெற்றோரும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக தமிழக அரசு என்னதான் பண்ணுங்கிறத அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நமது முதலமைச்சர் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. கண்டிப்பாக மறைந்த NAVEEN அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நீதி வர வேண்டும். மற்றும் இது மாதிரியான ஆணவ படுகொலை தமிழகத்திலே இதுவே கடைசியாக இருக்க வேண்டும்.
மாதம் இரண்டு
இரண்டரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய NAVEEN, இரண்டு பெற்றோர்களும் வந்து காவல் அதிகாரிகள், பெண் வீட்டார்கள். காதலித்து பல நாட்களாக சிறு வயதிலிருந்து காதலிச்சிருக்காங்க. அப்பெல்லாம் ஜாதியை பார்த்து அவங்க காதலிக்கல. இந்த மாதிரி ஒரு படுகொலை செய்யப்படும், இந்த மாதிரி ஒரு படுகொலை எனக்கு நடக்கப்படும் தெரிஞ்சு அவங்க இருவரும் வந்து காதலிக்க இல்லை. அறியாமையில எந்த ஒரு தவறும் நடக்காது. ஆஹ் எல்லா வகையிலும் நம் ஆஹ் தன்னுடைய வசதிகளும் பொருளாதாரமும் அனைத்திலும் சிறப்பாக இருந்த நவீனுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும் என்று ஒரு பொழுதும் அவர் நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். இப்போ இந்த வழக்கு யார் யார் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த NAVEEN காதலிக்கக்கூடிய பெண் வீட்டார், அந்த வெட்டிய சுஜித் அந்த பெண்ணின் தம்பி அவர் மீது மற்றும் அவங்க பெற்றோர் இருவர் மீதும் வந்து இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்துட்டு இருக்கு. மற்றும் அந்த காதலிக்க காதலிக்கப்பட்ட அந்த பெண், அந்த பெண்ணின் மீது ரகசிய விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக இதில் இன்னும் எவ்வளவு ஒளிவு மறைவான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத காவல் அதிகாரிகள் கண்டிப்பாக விசாரணை மூலம் விசாரித்து கண்டிப்பாக தெரிவிப்பாங்கிறத நம்ம நம்புவோம். இதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக இந்த தமிழக அரசு எடுக்க வேண்டும். மற்றும் இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் தமிழகத்துல மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டிருப்பது கண்டிப்பாக தமிழகத்தை என்றோ ஒரு நாள் மிகப்பெரிய அளவில் பாதிக்க நிகழும். கண்டிப்பாக இந்த ஆணவ படு படுகொலைக்கான ஒரு சட்ட திருத்தத்தை மாற்றி அமைக்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த ஆணவ படுகொலைகள், ஆணவ படுகொலையில் ஈடுபடும் நபர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் ஆணவ படுகொலைகள் கண்டிப்பாக செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆணவ படுகொலை செய்ய நினைக்கும் ஒவ்வொரு ஆணவ படுகொலையாளரும் பயப்பட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு கடுமையான சட்டம் கண்டிப்பாக இந்த தமிழகத்தில் அமைக்க வேண்டும்.